தமிழ் சினிமாவில் ஹீரோக்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே போன்று காமெடி நடிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. சினிமாவில் காமெடி நடிகர்களாக திரைப்பயணத்தை தொடங்கி தற்பொழுது ஹீரோவாக பல படங்களில் பலர் நடித்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ் மக்களது நெஞ்சங்களில் இடம் பிடித்த ஒரு காமெடி நடிகர் என்றால் அது வடிவேலுதான். தற்பொழுது இவருடைய புகைப்படம் இல்லாமல் எந்த ஒரு மீம்ஸ்களும் இருப்பதில்லை. இவரின் நடிப்பில் வெளியான இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி திரைப்படத்தை பற்றி சிம்புதேவன் கூறியிருப்பது தற்பொழுது வைரலாகி வருகிறது. அதனை பற்றி பார்க்கலாம். சிம்புதேவன் திரைப்பட இயக்குனர். மேலும் வடிவேலுவை வைத்து இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி என்ற திரைப்படத்தை இயக்கினார். அந்த படத்தின் மூலம் இவர் புகழ் பெற்றார். அதன் பிறகு அறையின் முன்னூற்று ஐந்தில் நான் கடவுள், இரும்பு கோட்டை, முரட்டு சிங்கம், ஒரு கன்னியும் மூன்று களவாணிகளும், புலி, கசடதபற போன்ற பல படங்களை எழுதி இயக்கியிருக்கின்றார். இந்த நிலையில் இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி படத்தை எடுத்த பிறகு மீண்டும் வடிவேலுவை வைத்து ஒரு படம் எடுப்பதாக இருந்த தகவலை பற்றி ஒரு பேட்டியில் தற்போது தெரிவித்திருக்கிறார். இம்சை அரசன் படத்திற்கு பிறகு இயக்குனர் சங்கர் தயாரிப்பில் vadivelu நடிப்பதாக பேச்சுக்கள் எழுந்தபோது சில காரணங்களுக்காக இடையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் vadivelu படங்களில் நடிக்காமல் இருந்தார். ஆனால் தற்பொழுது vadivelu படங்களில் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இயக்குனர் சிம்புதேவன் வடிவேலுவை வைத்து மற்றொரு படம் இயக்க இருந்ததாக எழுந்த தகவலை பற்றி ஒரு பேட்டியொன்றில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் அளித்துள்ளார். வடிவேலுவை வைத்து அடுத்ததாக படம் ஒன்று இயக்க இருந்ததாகவும், ஆனால் அதன் பிறகு நான் அறை எண் முன்னூற்று ஐந்தில் நான் கடவுள் எனும் படத்தை இயக்கிவிட்டேன். வடிவேலுவுக்கு எழுதப்பட்ட கதையை நான் சங்கர் சாரிடம் கொடுத்து விட்டேன். ஆனால் படத்தின் கதையை சில காரணங்களால் முடிக்க முடியவில்லை என சிம்புதேவன் கூறியிருந்தார். அதன் பிறகு ஆறு ஆண்டுகள் கழித்து இந்த படத்தை எடுக்கலாம் என நினைத்த போது திரும்பும் திசையெல்லாம் பேய் படமாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வாரத்திற்கு இரண்டு மூன்று பேய் படங்கள் வெளிவந்து கொண்டிருந்தது. எனவே அந்த படத்தை எடுக்க முடியாமல் போய்விட்டதாக சிம்புதேவன் கூறியிருக்கின்றார்.